Hi viewers, இந்த வீடியோவில் 10th history lesson 8க்கான questions பார்க்க போகிறோம். தேசியம் காந்திய காலகட்டம் பாடத்திலிருந்து மிக மிக முக்கியமான கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சிருந்தது அப்படின்னா அந்த ஆன்சரோட ஆப்ஷன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா குரூப் 4க்கான free test batch conduct பண்ணுறோம். அந்த telegram link நீங்கள் என்ன ஜாயின் ஆகாத இருக்கீங்களா? அதுக்கான லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், ஜாயின் ஆகிக்கோங்க. அதே மாதிரி Group 2, Group 2A and Group 4 எக்ஸாமுக்கான Tamil free test batch ஜனவரி 18லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அதில் நீங்கள் என்ன ஜாயின் ஆகாத இருக்கீங்க அப்படின்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கான telegram லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதுக்கான ரூல்ஸ் என்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படிங்கிற வீடியோஸும் போட்டிருப்போம். அந்த வீடியோட லிங்க்கையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் telegram சேனலில் விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா ஜாயின் ஆகிக்கலாம். ஓகேவா? ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மூன்றாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு என்ன? மூன்றாவது வட்டமேசை மாநாடு நடைபெற்ற ஆண்டு என்ன? ஆப்ஷன் பாருங்க. 1934, 1936, 1933, 1932. விடை ஆப்ஷன் டி 1932. கேள்வி 2, ஜாலியன் வாலாபாக் படுகொலையை எதிர்த்து வீர திருமகன் என்ற அரசு பட்டத்தை திருப்பி கொடுத்தவர் யார்? ஜாலியன் வாலாபாக் படுகொலையை எதிர்த்து வீர திருமகன் என்ற அரசு பட்டத்தை திருப்பி கொடுத்தவர் யார்? ஆப்ஷன் பாருங்க. காந்தியடிகள், ரவீந்திரநாத் தாகூர், டாக்டர் சைபுதீன் கிஸ்லு, டாக்டர் சத்யபால். விடை ஆப்ஷன் பி ரவீந்திரநாத் தாகூர். கேள்வி 3, பூனா ஒப்பந்தத்தின்படி ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு மத்திய சட்டப்பேரவையில் எத்தனை சதவிகித இடங்கள் ஒதுக்கப்பட்டன? பூனா ஒப்பந்தத்தின்படி ஒடுக்கப்பட்ட வகுப்பினருக்கு மத்திய சட்டப்பேரவையில் எத்தனை சதவிகித இடங்கள் ஒதுக்கப்பட்டன? ஆப்ஷன் 25%, 18%, 50%, 34%. விடை ஆப்ஷன் பி 18%. கேள்வி 4, செய் அல்லது செத்து மடி என்பது யாருடைய முழக்கம்? ஆப்ஷன் சுபாஷ் சந்திரபோஸ், ராஜாஜி, ஜவஹர்லால் நேரு, காந்தியடிகள். செய் அல்லது செத்துமடி என்பது யாருடைய முழக்கம்?
விடை ஆப்ஷன் டி காந்தியடிகள். கேள்வி 5, பொறுத்துக. ரவுலட் சட்டம் அதோட ஆண்டு என்ன? சௌரி சௌரா அதோட ஆண்டு என்ன? மாகாண சுயாட்சி அறிமுகம் அதோட ஆண்டு என்ன? அனைத்து கட்சி மாநாடு அதோட ஆண்டு என்ன அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணணும். ஆன்சர் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 1922, 1935, 1928, 1919 இதெல்லாம் ஆண்டில் கொடுத்துருக்காங்க. இதை மேட்ச் பண்ணிட்டு இதுக்கான ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஓகே, மேட்ச் பண்ணிடலாம். ரவுலட் சட்டம் நடைபெற்ற ஆண்டு 1919. சௌரி சௌரா இந்த இன்சிடென்ட் எப்போ நடந்ததுன்னா 1922. மாகாண சுயாட்சி அறிமுகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் 1935ஆம் ஆண்டு. அனைத்து கட்சி மாநாடு 1928. இதுக்கான கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 4123. கேள்வி 6, கீழ்கண்டவற்றுள் பொது உடைமை கட்சியின் உறுப்பினர் யார்? கீழ்கண்டவற்றுள் பொது உடைமை கட்சியின் உறுப்பினர் யார்? ஆப்ஷன் பாருங்க. M N. Roy, Abani Mukherjee, MPT Acharya, மேற்கண்ட அனைத்தும். விடை ஆப்ஷன் டி மேற்கண்ட அனைத்தும். கேள்வி 7, 1920ஆம் ஆண்டு யாருடைய தலைமையில் நடந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? 1920ஆம் ஆண்டு யாருடைய தலைமையில் நடந்த அமர்வில் ஒத்துழையாமை இயக்கம் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது? ஆப்ஷன் பாருங்க. மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி, விஜய ராகவாச்சாரி, ஜின்னா. விடை ஆப்ஷன் சி விஜய ராகவாச்சாரி. கேள்வி 8, இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. இந்திய தொழிலாளர்கள் மற்றும் விவசாயிகள் கட்சி நிறைவேற்றப்பட்ட ஆண்டு. ஆப்ஷன் பாருங்க. 1929, 1935, 1928, 1917.
விடை ஆப்ஷன் சி 1928. கேள்வி 9. 1930இல் சிட்டகாங் ஆயுத கிடங்கு மீதான தாக்குதல் யாரால் மேற்கொள்ளப்பட்டது? 1930இல் சிட்டகாங் ஆயுத கிடங்கு மீதான தாக்குதல் யாரால் மேற்கொள்ளப்பட்டது? ஆப்ஷன் ராம் பிரசாத் பிஸ்மில், அஸ்பாகுல்லா கான், சூர்யா சென், S A. Dange. விடை ஆப்ஷன் சி சூர்யா சென். கேள்வி 10. சர் ஜான் சைமன் தலைமையிலான குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் இடம்பெற்றனர்? சர் ஜான் சைமன் தலைமையிலான குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் இடம்பெற்றனர்? ஆப்ஷன் 5, 12, 10, 7. விடை ஆப்ஷன் டி 7. கேள்வி 11. 1939இல் காங்கிரசின் தலைவராக இருந்தவர் யார்? 1939இல் காங்கிரசின் தலைவராக இருந்தவர் யார்? ஆப்ஷன் பட்டாபி சீதாராமையா, சுபாஷ் சந்திர போஸ், சுப்பராயலு, ராஜாஜி. விடை ஆப்ஷன் பி சுபாஷ் சந்திர போஸ். கேள்வி 12. முஸ்லிம்களுக்கு தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கை குறித்து பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தவர் யார்? முஸ்லிம்களுக்கு தனிநாடு வேண்டும் என்ற கோரிக்கை குறித்து பிரச்சாரம் செய்ய ஆரம்பித்தவர் யார்? ஆப்ஷன் ரஹ்மத் அலி, அஸ்பாகுல்லா கான், முகமது இக்பால், மௌலானா சௌகத் அலி. விடை ஆப்ஷன் சி முகமது இக்பால். கேள்வி 13. எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் அமர்வில் முழுமையான சுதந்திரம் என்பது இலக்காக அறிவிக்கப்பட்டது? எங்கு நடைபெற்ற காங்கிரஸ் அமர்வில் முழுமையான சுதந்திரம் என்பது இலக்காக அறிவிக்கப்பட்டது? ஆப்ஷன் கல்கத்தா, லாகூர், சென்னை, மும்பை.
விடை ஆப்ஷன் பி லாகூர். கேள்வி 14. 1919ஆம் ஆண்டு அகில இந்திய கிலாபத் இயக்க மாநாடு எங்கு நடைபெற்றது? 1919ஆம் ஆண்டு அகில இந்திய கிலாபத் இயக்க மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆப்ஷன் மும்பை, அமிர்தசரஸ், ஹைதராபாத், டெல்லி. விடை ஆப்ஷன் டி டெல்லி. கேள்வி 15. தென்னாப்பிரிக்காவில் உள்ள டிரான்ஸ்வாலில் வசித்த இந்தியர்கள் தலைவாரியாக எத்தனை பவுண்டுகளை செலுத்த வேண்டியிருந்தது? தென்னாப்பிரிக்காவில் உள்ள டிரான்ஸ்வாலில் வசித்த இந்தியர்கள் தலைவரியாக எத்தனை பவுண்டுகளை செலுத்த வேண்டியிருந்தது? ஆப்ஷன் 5, 2, 6, 3. விடை ஆப்ஷன் டி 3. கேள்வி 16. சத்தியாகிரகம் என்ற புதிய வழிமுறையை அறிமுகம் செய்தவர் யார்? சத்தியாகிரகம் என்ற புதிய வழிமுறையை அறிமுகம் செய்தவர் யார்? ஆப்ஷன் ஜவஹர்லால் நேரு, காந்தி, பால கங்காதர திலகர், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். விடை ஆப்ஷன் பி காந்தி. கேள்வி 17. தீன்காதியா முறையில் இந்திய விவசாயிகள் தங்களின் நிலத்தில் எத்தனை பங்கு அவுரி பயிரிட வேண்டும் என்று ஐரோப்பிய பண்ணையாளர்கள் கட்டாயப்படுத்தினர்? தீன்காதியா முறையில் இந்திய விவசாயிகள் தங்களின் நிலத்தில் எத்தனை பங்கு அவுரி பயிரிட வேண்டும் என்று ஐரோப்பிய பண்ணையாளர்கள் கட்டாயப்படுத்தினர்? ஆப்ஷன் 10/20, 8/20, 12/20, 3/20. அதாவது 20 பங்குல எவ்வளவு பயிரிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. விடை ஆப்ஷன் டி 20இல் 3 பங்கு. கேள்வி 18. கோவில் நுழைவு நாள் எப்போது அனுசரிக்கப்பட்டது? கோவில் நுழைவு நாள் எப்போது அனுசரிக்கப்பட்டது? Option 1931 March 12, 1935 April 1, 1932 November 7, 1933 ஜனவரி 8.
விடை ஆப்ஷன் டி 1933 ஜனவரி 8. கேள்வி 19, கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்பது யாருடைய புத்தகம்? Very very important question. கடவுளின் அரசாங்கம் உன்னில் உள்ளது என்பது யாருடைய புத்தகம்? Option John Ruskin, Tolstoy, Thoreau, Anton Chekhov. விடை ஆப்ஷன் பி டால்ஸ்டாய். கேள்வி 20, பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை எப்போது இயற்றியது? பிரிட்டிஷ் நாடாளுமன்றம் இந்திய விடுதலை சட்டத்தை எப்போது இயற்றியது? Option 1946 June 15, 1947 July 18, 1946 August 16, 1947 April 28. விடை ஆப்ஷன் பி 1947 ஜூலை 18. கேள்வி 21, திருச்சிராப்பள்ளியில் இருந்து வேதாரண்யம் வரை உப்பு சத்தியாகிரகத்திற்கான யாத்திரையை மேற்கொண்டவர் யார்? திருச்சிராப்பள்ளியில் இருந்து வேதாரண்யம் வரை உப்பு சத்தியாகிரகத்திற்கான யாத்திரையை மேற்கொண்டவர் யார்? ஆப்ஷன் பாருங்க, வ.உ. சிதம்பரனார், காமராஜர், கான் அப்துல் கபார் கான், ராஜாஜி. விடை ஆப்ஷன் டி ராஜாஜி. கேள்வி 22, ரவுலட் சட்டத்திற்கு எதிராக சத்தியாகிரக போராட்டத்திற்கு காந்தியடிகள் அழைப்பு விடுவித்த நாள். ரவுலட் சட்டத்திற்கு எதிராக சத்தியாகிரக போராட்டத்திற்கு காந்தியடிகள் அழைப்பு விடுத்த நாள். ஆப்ஷன் 1919 மே 18, 1919 ஏப்ரல் 6, 1919 ஜூலை 22, 1919 மார்ச் 13. விடை ஆப்ஷன் பி 1919 ஏப்ரல் 6. கேள்வி 23, கீழ்கண்டவற்றுள் காந்தியடிகளை மக்கள் தலைவராக உருவாக்கியது எது? கீழ்கண்டவற்றுள் காந்தியடிகளை மக்கள் தலைவராக உருவாக்கியது எது? ஆப்ஷன் பாருங்க, அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம், கேதா சத்தியாகிரகம், சம்பரான் சத்தியாகிரகம், ஏ மற்றும் பி.
விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி, அகமதாபாத் மில் வேலை நிறுத்தம், கேதா சத்தியாகிரகம். கேள்வி 24, ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? Important question. Option பாருங்க, 1919, 1917, 1920, 1932. விடை ஆப்ஷன் சி 1920. கேள்வி 25, இரட்டை ஆட்சி முறை அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு என்ன? இரட்டை ஆட்சி முறை அறிமுகம் செய்யப்பட்ட ஆண்டு என்ன? ஆப்ஷன் பாருங்க, 1919, 1922, 1935, 1920. விடை ஆப்ஷன் ஏ 1919. அப்படியே திரும்ப ரீகால் பண்ணுங்க. இந்த 1920 அப்படிங்கிறது எதுக்கு பார்த்தோம்? ஒத்துழையாமை இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்த 1935 எதுக்காக பார்த்தோம்? மாகாண சுயாட்சி. ஓகேவா? ஸோ இதை திரும்ப ரீகால் பண்ணிக்கோங்க. கேள்வி 26, ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை தொடங்கியவர் யார்? ஃபார்வர்டு பிளாக் கட்சியை தொடங்கியவர் யார்? ஆப்ஷன் பாருங்க, சுபாஷ் சந்திர போஸ், மோதிலால் நேரு, CR Das, Rajaji. விடை ஆப்ஷன் ஏ சுபாஷ் சந்திர போஸ். கேள்வி 27, இந்திய தேசிய இராணுவத்தை எத்தனை படையணிகளாக சுபாஷ் சந்திர போஸ் மறுசீரமைத்தார்? இந்திய தேசிய இராணுவத்தை எத்தனை படையணிகளாக சுபாஷ் சந்திர போஸ் மறுசீரமைத்தார்? ஆப்ஷன் 5, 2, 3, 6. விடை ஆப்ஷன் சி 3. கேள்வி 28, 1934ஆம் ஆண்டு காங்கிரஸ் அமைச்சரவைகள் பதவி விலகிய நாளை மீட்பு நாள் என்று அறிவித்தவர் யார்? 1934ஆம் ஆண்டு காங்கிரஸ் அமைச்சரவைகள் பதவி விலகிய நாளை மீட்பு நாள் என்று அறிவித்தவர் யார்? ஆப்ஷன் பாருங்க, மௌலானா முகமது அலி, மௌலானா சௌகத் அலி, ஜின்னா, தேஜ் பகதூர் சாப்ரு.
விடை ஆப்ஷன் சி ஜின்னா. கேள்வி 29, சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் யார்? சுயராஜ்ய கட்சியை தொடங்கியவர் யார்? ஆப்ஷன் பாருங்க, மோதிலால் நேரு, CR Das, Rajaji, A மற்றும் பி. விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி, மோதிலால் நேரு, CR Das. கேள்வி 30, ரஸ்கின் அவர்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட காந்தியடிகள் பீனிக்ஸ் குடியிருப்பை நிறுவிய ஆண்டு என்ன? ரஸ்கின் அவர்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட காந்தியடிகள் பீனிக்ஸ் குடியிருப்பை நிறுவிய ஆண்டு என்ன? ஆப்ஷன் 1905, 1910, 1912, 1917. விடை ஆப்ஷன் ஏ 1905. ஓகே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா அப்படின்னா லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கீங்க அப்படின்னாலும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்கடியாக வந்துகிட்டே இருக்கும். இந்த thank you.